விட்டாங்களா?
ஏன் சஞ்சனா லீவ் விட்டா இவ்வளோ போராக பேசுகிற?
தான்.
ஏன்?
ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் வச்சு செய்றீங்கன்னு அந்த லாஸ்ட் வரைக்கும் ஸ்கூல் போற வரைக்கும் வச்சு செஞ்சிருவீங்க நீங்க.
ஏன் என்ன சஞ்சனா இப்படி சொல்கிற? எல்லாம் லீவ் விட்டா ஜாலியாக.
அதை பண்ணு, இதை பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி செய்யாத, இப்படி செய்யாதன்னு சொல்லி சொல்லி இது பண்றீங்க.
எல்லோரும் லீவ் விட்டா ஜாலிம்பாங்க, நீ என்ன சஞ்சனா இப்படி சொல்கிற?
ஆனா அம்மா இருக்கே தலை பார்த்து பார்க்கும் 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 பார்த்துக்கிட்டே இருக்கும். தலையாடவே விடாது என்ன.
இப்போ என்ன ஸ்கூல் போனால் நீ என்ன பண்ணுவ? வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுவ?
ஸ்கூல் போனா ஜாலி. ஆனால் வீட்டில் இருந்தா
வீட்டில் இருந்தால் ஏன்?
இதுதான். பின்ன நீங்க வச்சு செய்யறது இந்த நல்லா வச்சு செய்றீங்க. ஜூஸ் குடிக்கிற மாதிரி புழு புழு வாசல் கூட்ட சொல்லுவோம், வீட்டை கூட சொல்லுவோம், துணி மடிக்க சொல்லும், ஜாமான் இருக்க சொல்லும்,
நாங்கள் அப்படி என்ன தான் வீட்டில் வேலை செய்கிற நீனு இருந்தா? ஆ ஆ ஆ இப்பயே இப்படி. ஆ
தலையை பார்க்கும், மோட்டர் போடுன்னு சொல்லும், என்னென்னதான் சொல்லு தெரியுமா?
ஆ ஆ ஐயோ. ஆ
துணி எடுக்க சொல்லும், துவைச்சு போட்டா.
ஆ இப்போ வீட்டில் இருந்தால் இதெல்லாம் செய்யணும், ஸ்கூல் போனால் ஏன் ஐயோ ஜாலிங்கிற?
ம். ஐயோ, ஜாலி. எனக்கு ஸ்கூல் போனது தான் ஜாலியாக இருக்கு.
ஏன் அங்கே?
எல்லா லைஃப் ஸ்கில் பீரியட் இருக்கு, பிடி இருக்கு, சயின்ஸ் இருக்கு, எஸ்எஸ்டி இருக்கு, மேக்ஸ் இருக்கு, தமிழ் இருக்கு.
ஓ, படிக்கிறதே ஜாலி. அதாவது வீட்டு வேலையிலேருந்து தப்பிக்க பார்க்குறீங்க.
ஆமா, ஏன் சம்மர் லீவு கிட்ட பா என் பிரின்சிபல் மேம் கிட்ட,
ஆ எல்லாம் சம்மர் லீவில் என்ஜாய் பண்ணுங்கன்னு ஸ்கூல்லேருந்து மெசேஜ் பண்ணுறாங்க. நீ
நீ பிரின்சிபல் மேம் கிட்ட சொல்லி, மேம் மேம் சஞ்சனா கமிட்டி ஸ்கூல் எங்க மேம் சொல்லியிருப்பா.
என்ன சஞ்சனா இப்படி சொல்கிற? சொல்லிட்டுமா மேம்கிட்ட?
சொல்லு.
ஏன் அவ்வளோ ஸ்கூல் போகணுன்னு ஆசையா? என்ன இப்படி ஆடுற? ஏன் ஸ்கூல் போகிறதுக்கு அவ்வளோ பிடிக்குமா?
ஆமா.
அதாவது ஸ்கூல் போகிறதுக்கு உனக்கு பிடிக்கல, வீட்டிலேருந்து வேலையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் பார்க்குற நீனு.
ஆமா.
இப்பயே இப்படி சஞ்சய் இப்படி பண்ணீங்கன்னா இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது?
நீ நான் வந்து பார்க்கல விளையாடுறேன், நானும் என் ஃப்ரெண்டும். அதனால தான் எனக்கு ஸ்கூல் பிடிச்சிட்டு.
அப்போனா பிரின்சிபல் மேம்கிட்ட பேசிட்டோமா?
பேசிக்கோ.
சஞ்சனாவுக்கு மட்டும் ஸ்கூல் வைங்க அப்படின்னு சொல்லிட்டுமா?
ம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
அப்புறம் உனக்கு லீவு உனக்கு பிடிக்கல.
ஆஹா.
சரி, ரைட்.
என்ன சந்தோஷமா இருக்கணும்னா எங்க நீங்க இருந்தாலும் வச்சு செய்யாம என்னை வெளியே அழைச்சிட்டு போங்க ஒழுங்கா அப்ப.
ம் வெளியில் அழைச்சிட்டு போகணுமா?
ஆமா.
ஐயோ, நீ ஸ்கூலே போய்டு சஞ்சனா, நான் உங்கள் பிரின்சிபல் மேம்கிட்ட பேசிடுறேன்.
அதுதான் கிடையாது, வெளியே.